வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடிச்சு கேட்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போனா மறுபக்கம் கரெக்டா நம்ம இலக்கியாவும் கதுவும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் அடித்தளமா நாங்களே இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொத்தை கொடுத்தவங்களே நல்ல மனசோட வந்து வாரி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் எங்க நடக்கும் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. பூரிப்பாவும் இருக்கு ஒரு பக்கம். இந்த மாதிரி இந்த உலகத்துல நல்ல மனசுங்க இருக்கிறாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்படி ஒரு பக்கம் போயிருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இங்க நிறைய பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற இந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறது ரொம்பவே கிரேட்டான ஒரு விஷயம் தான். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே தலைவர்கள் அவனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அட்டா கௌதம் இந்த மாதிரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது எனக்கு வயிறு எரியுதே, அந்த பிசினஸ் எப்பயே தடுத்து நிறுத்தணும். அதுக்கு யார் யார் கான்ட்ராக்ட் வராங்க எல்லாரும் பிடிக்கிறோம், எல்லாரும் டூப்ளிகேட் கான்ட்ராக்ட் போட வைக்கிறோம், அடுத்த செகண்ட் அந்த பில்டிங்கை இடிக்க வைக்கிறோம், அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில பில்டிங்கை ஒரு ஒரு கொட்டை கூட கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு கண்டான். ஆனா எஸ்எஸ்கே தம்பி நீ நினைக்கிறதுக்கு மேல நம்ம கௌதம் சார் இதுக்கு முன்னாடி அவர் பிசினஸ் பண்ணாம இல்ல, பிசினஸ் பண்ணி எல்லாத்துலயும் நம்பர் ஒன்னா இருந்து வந்தவன். அவருக்கு என்னென்ன பண்ணணும், நீ எந்த விதத்துல எல்லாம் வருவ எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால அவர்கிட்ட எல்லாம் உன் பருப்பு வேகவே வேகாது அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்னா சிரிப்பாரு, அவரே செஞ்சு காட்டுவாரு. அப்ப எஸ்எஸ்கேவுக்கு சிறுப்ப கழட்டின்னு சும்மா பலா பலான்னு அடிச்ச மாதிரி இருக்கும். அப்பதான் புரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டையெல்லாம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா அப்படியே சும்மா மாஸ் சென்ட்ரி கொடுக்குறாரு நம்ம கார்த்தி ஏழாம் தேதி எப்படா அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து பாக்குறாங்க. நீங்க பண்ண அதே பிளான் தான்டா, ஏன் அப்பவே அவுத்துட்டேன், ஆனா உங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி நான் தப்பிச்சு போனாங்க ஏதாவது பிரச்சனைனா அன்னைக்கே தப்பிச்சு போய் கரெக்டா ஒரு பக்கம் போன் பண்ணி சொல்லிடுறாங்க, நீங்க வாங்கப்பா எப்படி இருந்தாலும் இந்த இது நடந்தே ஆகணும், கரெக்டா சொத்து அண்ணனு மாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங் போனை எடுத்து பேசுறாரு. அஞ்சலி அங்க வந்த விஷயமும் தெரிஞ்சுக்கிறாரு. அஞ்சலி கிட்ட இப்ப பேசக்கூடாது, அவளை வச்சு செய்யணும், அதுக்கப்புறம் அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அமைதியா சைலண்டா அவங்க அப்பா கிட்ட மட்டும் சொன்னாங்க. அவரும் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு சரி ஓகேப்பான்னு சொல்லிட்டு அடுத்து வராரு. என்னடா இது, இவர் என்ன நம்பிக்கையில வராரு ஒன்னும் புரியலே. ஒருவேளை எதனா நடந்துட்டு இருக்குமோ, எதனா அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி எப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல யோசிக்க தோணுதுங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அப்படிதான், இங்க உழலாம் அங்க உழலாம் அங்க எழலாம். அதனால எதுவுமே நாம கரெக்டா இந்த மாதிரி தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால எல்லாத்துக்கும் சான்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் நம்ம பார்த்துதான் ஆகணும். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க வந்து தாம் தூம் தடாலடி எங்கடா போனான் அவன், இன்னும் வரல, என்னாச்சு அவனுக்கு, ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எந்த ஒரு நியூஸும் வராதனால இந்த அஞ்சலி பேச்சே கேட்டுங்க. அஞ்சலி யாரு, எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய கேடி எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அவன் நமக்கு அதுலயே அப்படியே சும்மா பூவை சுத்திட்டு அப்படியே சும்மா மொள மொளமா விட்டுட்டு போவா. அவளை நம்பி நாம எப்படி சும்மா இருக்க முடியும், அவளோட தில்லாதங்கடி வேலையை கிடக்கலாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்பா பாப்பா யாருப்பா இவன், நம்ம பைரவி இப்பதான் மூளையை அப்படியே சும்மா கசக்கி பிழிஞ்சு ஒரு பக்கம் யோசிச்சு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படியோ இப்பயாவது கண்டுபிடிச்சாங்களே, என்ன வாழ்க்கையில உண்மையா கண்டுபிடிச்சிக்க முடியாது. போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கை போயினே தான் இருந்திருக்கும். எப்படியோ உண்மையை கண்டுபிடிச்சதுனால இனிமே தாறு மாறு தக்காளி சோறு என் ஆள பாலே பைரவி காலை அப்படின்னு சொல்லிட்டு பைரவியை பத்தி ஒரு பாட்டை போட்டுடுவோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டிட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.